என்னப்பா நியூ இயர் அதுமா இப்படி பாதியிலே விட்டுட்டு நீங்க மட்டும் பார்ட்டி பண்ண போயிட்டீங்க?
ஆ உனக்கு எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது? பார்ட்டிக்கு ஆல்ரெடி டைம் ஆயிருச்சு. கார்லேயே இடம் ஃபுல்லாக இருக்கு. நீ ஏதாவது டாக்ஸியை பிடிச்சி வா.
எது TAXIஆ? அதுக்கு ஐநூறு ஆயிரம் செலவாகுமே. ஏய் நீயே வந்து கூட்டிட்டு போயிருப்பா, ப்ளீஸ் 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 ப்ளீஸ்.
ஐநூறு ஆயிரமா? அவ்வளோலாம் இல்லையே. நம்ம எஃப் டாக்ஸியில் மினிமம் மூணு கிலோமீட்டர் ரைடே வெறும் நூறுரூபா இருந்துச்சா? அது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நியூ இயர் ஆஃபரில் ஃபஸ்ட்டு மூணு கிலோமீட்டர் ரைடே வெறும் இருபத்தாறு ரூபா தான்.
வெறும் இருபத்தாறு ரூபாய்க்கு மூணு கிலோமீட்டரா?
ஆமாம் மக்களே, எஃப் டாக்ஸியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெரிய ஆஃபர் காத்திருக்கு. இது வரைக்கும் மூணு கிலோமீட்டருக்கு தொண்ணூற்றி ஒன்பது ரூபா கொடுத்து போயிட்டு இருந்தோம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெறும் மூணு கிலோமீட்டருக்கு வெறும் இருபத்தி ஆறு ரூபாய்க்கே டாக்ஸி கொடுக்க போகிறாங்க. இந்த ஆஃபர் ஆப்பில் புக் பண்ணுற ஃபர்ஸ்ட் ரைடுக்கு மட்டும்தான். ஸோ உடனே ப்ளே ஸ்டோர் போங்க, எஃப் டாக்ஸி ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. வெறும் இருபத்தாறு ரூபாய்க்கே எஃப் டாக்ஸியில் ஜாலியாக போங்க.
சரி சரி, அப்போ நீங்க கிளம்புங்க. வெறும் இருபத்தாறு ரூபா கொடுத்து நான் எஃப் டாக்ஸில ஜாலியா வந்துடுறேன். இது எஃப் டாக்ஸி, நம்ம ஊரு டாக்ஸி, நம்ம ஃபேமிலிக்கான டாக்ஸி.
இது எஃப் டாக்ஸி, நம்ம ஊரு டாக்ஸி, நம்ம ஃபேமிலிக்கான டாக்ஸி.